வணக்கம். வாழ்க நலமுடன், வாழ்க பல்லாண்டு. ஓம் ஸ்ரீ யோக நவசக்தி அம்மன் அருளாசி பீடத்திலிருந்து உங்கள் சிவசக்தி அம்மா. அம்மா கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிற வழியில் பிரஸ் காலனின்ற இடத்துல நம்ம இடம் ஆசிரமம் அமைஞ்சிருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது நல்ல விஷயம், இங்கே போனால் சரியாயிடும்ன்ற ஒரு நம்பிக்கையோடு வர எல்லாருக்கும் நம்ம ஆசிரமம் ஒரு நல்ல ஸ்தலமாக அந்த இடத்துல இருக்குது. ஜோதிட ரீதியாக இருக்கிறவங்களா இருக்கட்டும், இப்போ மருத்துவமனையில் நர்ஸு முதல் டாக்டருங்க வர இருக்க தொழில் செய்யக்கூடிய அனைவருமா இருக்கட்டும், பிறருக்காக பிரார்த்தனை பண்ணி அவங்க கர்மாவை எடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மீக வழியில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை கர்ம காரியங்கள் அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடியவங்களாக இருக்கட்டும், இவங்க தவறாமல் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் ஆண்கள் பெண்கள் இரண்டு பேரும் அப்படி என்னத்தை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது, வாரமெல்லாம் வாரத்தில் டெய்லி நம்ம குளிக்கிறோம், அவசர அவசரமாக குளிச்சுட்டு ஓடுறோம். ஆனால் வாரத்தில் 2 நாள், பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் செய்யலாம், ஆண்களாக இருந்தால் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் செய்யலாம். என்னென்னா குளியல் முறை, நான் எண்ணெய் வைங்க இதெல்லாம் சொல்ல வரல, குளியல் முறை கல்லுப்பு, மஞ்சள், மல்லிகைப்பூ, வேப்பிலை, மாவிலை, துளசி, மருகு, மறிக்கொழுந்து, பன்னீர் ரோஸ் இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை கலந்து குளிச்சுட்டு வரும்போது நம்ம உடம்புல நம்மளை அறியாமல் திருஷ்டியோ மற்ற நெகட்டிவான எது எது இருந்தாலும் வெளியாகிடும். ஆண்களாக இருந்தால் அமாவாசையில் கடல் தீர்த்தம் குளிக்கணுன்றது ஐதீகம், பெண்களாக இருந்தால் பௌர்ணமியில் கடலில் குளிக்கணுன்றது, இல்லையா ஓடுற நதியில் கண்டிப்பாக குளிக்கணுன்றது. சரி, இது எதுவுமே எங்களால் பண்ண முடியல, வெளியே போக முடியலன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, 2 பக்கெட் தண்ணியை வீட்டில் எடுத்து வச்சுட்டு ஒரு பக்கெட் நிறைய கல் உப்பை போட்டுட்டு 1 கிலோ உப்பு கண்டிப்பாக போடணும். அந்த உப்பு தண்ணியில் குளிச்சுட்டு அடுத்து இன்னொரு தண்ணியை மேலே குளிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம சொன்ன மாதிரி காய வச்ச தண்ணியை குளிச்சுட்டு வந்துக்கலாம். இதை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு கர்மா சேராது. அப்பப்போ மாதமெல்லாம் வர்றது மாதத்துக்கு ஒரு முறை நம்ம சார்ஜ் போட்ட மாதிரி அர்த்தம். அப்போ இது மூலயமா நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் நம்ம உடம்பை அணுகாது. நம்ம இந்த பாதிப்பு இருந்தாலே நம்மளுக்கு நடக்கிற பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை அமையும். இப்போ அதுவும் மாறாது, நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். இதை செய்துட்டு வாங்க. வணக்கம்.